இது விடவே விடாத இந்த பைத்தியம் உங்களை. இது ஒரு பைத்தியம், இது ஒரு விதமான புத்தி மயக்கம். இது விடாது. இது என்ன அவன் இப்படி பண்ணிட்டான், என்னை இப்படி அப்படி சொல்லிட்டான், அப்போ புகழ்ந்தா பாதாளத்துக்கு போயிடும். என்னை இகழ்ச்சியை என்னால் ஏற்றுக்க முடியாமல், என்னை நடுநிலைப்படுத்த முடியாமல் கொந்தளிக்கிற மனசு. என்னை ஒருத்தன் புகழ்ந்துட்டானா அவ்வளோதான், நான் அவனுக்கு பலவீனமான பாண்டை. நான் அவன் கைக்கு கை கரைச்ச ஒரு வாக்கிங் ஸ்டிக் மாதிரி ஆகிடுவேன் நான். அவன் என்ன சொன்னாலும் செய்வேன் நான். புகழ்ச்சியில் அவ்வளோ வீக்காக இருக்கு என் மனசு. இது எங்கேருந்து கர்த்தர் மகிமைப்படுறது? இது எமோஷன்ஸ்லேயே அவ்வளோதான், வாழ்க்கையை முடிஞ்சிடும். அதான் சில பேர்லாம் அப்படியே நெஞ்ச பிடிச்சான்னு செத்து போயிடறான் இல்லையா? என்னையா அப்படி சொன்னேன், ஏன் உன்ன சொல்ல உங்கள் அப்பனையா சொல்லுவான். சொன்னால் சொல்லிட்டோம். ரெண்டு காது கர்த்தர் கொடுத்துருக்காரு, ஒரு காதில் வாங்கிக்கிறேன், இன்னொரு காதில் விட்டுறேன். இது ஒன்றும் புதுசு கிடையாது விசுவாசிகளுக்கு. போன வாரம் கொடுத்த செய்தியெல்லாம் மறந்துடுறீங்க, இது ஒண்டி மறக்கலைன்னு என்ன அர்த்தம்? இது நம்ம விசுவாச மார்க்கத்தாருக்கு தான் தெரியணும். பிரசங்கெல்லாம் மறந்துடுறீங்க, அவனை திட்டு தோண்டி மனசில் வச்சுருக்கீங்கன்னா அப்புறம் எவ்வளோ பொல்லாத பொல்லாத சந்ததியாராக இருக்கும். நம்ம கசப்பு இருக்கக்கூடாதுன்ற நான் சொல்லிட்டு சொன்னான்னு கேட்காதீங்க, சொல்கிறேன். ஏதாவது சொல்லியிருக்கலாம், நானும் திட்டிருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. நான் திட்டுறதெல்லாம் வெளில வராது. ஆனால் அவன் சொல்லிட்டான் என்ன, இதில் இயேசு நாமத்தில் ஊழியங்கழியாக தான் செஞ்சேன்னா ஊழியக்காரை பற்றி இப்படி பேசிட்டான்றது. இந்த மாதிரி பலதரப்பட்ட ஒரு வர்ணனைக்குள்ளே என்னுடைய மனம் கலங்கி போயிருக்கு. உள்ளே இருக்கிற உலகம் பொல்லாத உலகம், நாவு பொல்லாத உலகம், இருதயத்தில் ஒரு உலகம், நாவில் ஒரு உலகம். உலகத்தை வெறுத்துட்டேன் நான், உலகத்தில் அன்பு கூறல, உலக சிநேகிதம் இல்லை. இதுதான் சிநேகிக்குது. சரீரத்துக்கு மேன்மையை சிநேகிக்கிறதுல மனசு. பிள்ளைங்க படிக்கிறதுலையோ பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணலையோ நான் குறுக்க வரல. ஆனால் அதுக்கு பின்னாடி எதுவும் வச்சிருக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாம் தாங்கிக் கொள்ளணுன்ற. பிள்ளைகளால் வர நிந்தையாக இருந்தாலும் சரி, தகப்பன் தாயால் வர நிந்தையாக இருந்தாலும் சரி, உடன்பிறப்புகளால் வர நிந்தையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கணுன்ற. இதை போய் பொண்டாட்டிக்கிட்ட மறைச்சி அப்புறம் அந்தம்மா கண்டுபிடிச்சி அப்புறம் கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனையாகி எவ்வளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. குடும்ப பிரச்சனை நேராக கணவனுக்கும் மனைவிக்கும் வர பிரச்சனையை விட இரு தரத்தாருடைய உறவு முறைகளால் வர பிரச்சனை அதிகம். ஆமாவா இல்லையா? அதுக்கு ஏன் உங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் பொய்க்குன்றேன். சொல்லிட்டு போங்க உண்மையை. அவன் எங்கள் வீட்டுக்காரர் என்னை மதிக்க மாட்டாருன்னு, அந்த அம்மா அவ்வளோதான் என்ன ஏறி தள்ள உட்காந்துக்குவான்.